காலையில் ஒரு பார்சலை நம்ம ரிசீவ் பண்ணியிருக்கோம். இந்த பார்சலை இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணுவோம். இதில் மூணு சட்டை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Kris John அப்படிங்கிற பேஷன்ஸ் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் ஆட் வரும். அதில் நான் போடுறதுக்கு சட்டைகள் கம்மியாக இருந்ததுனால, அட்ராக்டிவாக இருந்ததுனால இந்த ஆடை கொடு சாரி இந்த சட்டையை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ தான் கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்தேன், கேஷ் கொடுத்தேன். அவர் டெலிவரி பண்ணார். பேக்கிங் எல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஓப்பன் பண்ணிடுவோம். அழகான சட்டைன்னு நினைக்கிறேன். இது என்னப்பா இது? சட்டை அனுப்ப சொன்னால் வேற ஏதோ அனுப்பியிருக்கானுவோ? என்ன இது, சட்டையா இல்லை வேற ஏதாவதுமா? ஆஹா, ஏமாத்திட்டானுளே. கிழிஞ்சிருக்கா? Kris John ஒரு சட்டை, மொத்தம் மூணு உண்டு இல்லையா? இல்லை, இதில் என்ன இருக்கு? அது தூர போடு, இதை இதை ஓப்பன் பண்ணு. இதுதான் Kris John அனுப்பக்கூடிய சட்டைகள். மக்களை பார்த்துக்கிடுங்க, யூடியூப்ல வரக்கூடிய ஒரு பிரபலமான ஆடு Kris John அப்படி பேஷன்ஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. காம்போ பேக் மூணு சட்டை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா அப்படின்னு வரும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஆடை நீங்கள் அடிக்கடி பார்த்துருக்கலாம். நான் இந்த ஆடை இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்க. அந்த ஆடை பார்த்து ஏமாந்து நான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி இப்போ வாங்கின சட்டை, மூணு சட்டை காம்போ பேக் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. நமக்கு வந்தது ரெண்டு சட்டை, ரெண்டு அருமையான சட்டைகள் வந்திருக்கு. பார்த்தாலே தெரியுது. Kris John அனுங்க
ம் கரெக்டாக தான் இருக்கு போங்க.
Kris ஜானுக்கு Kris John அனுப்பின சட்டைகளை நம்ம எரித்து சாம்பலாக்க போகிறோம். ஓகே, பார்த்துடுங்க மக்களை, எரித்து சாம்பலாக்க போகிறோம். பெட்ரோல் யூஸ் பண்ணி எரிக்கும் போது கொஞ்சம் தூரமா நின்று எரிக்கணும், அல்லாட்டி பெட்ரோல் நம்ம மேல விட வாய்ப்புகள் இருக்கிறது. Kris ஜானுக்கு சட்டைகள் இது. Kris John அனுப்பின சட்டைகள். Kris John Kris John அனுப்பின சட்டைகள். இதுல யூடியூபை நம்ம இதுல யூடியூபை குறை சொல்லி தான் ஆகணும். அந்த யூடியூப்ல தான் இந்த ஆட் வருது. ஓகே, யூடியூபை ஏன் குறை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தெரியாதவங்க அதை பார்த்து என்ன மாதிரிப்பட்டவங்க, ஓகே, ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
எரிங்க.
ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால
அதுக்கடையில பற்றி விடுச்சா பெட்ரோலோ
Kris John சட்டைகளை எரித்து சாம்பலாக்கிறோம். யூடியூபை இந்த இடத்துல நம்ம குறை சொல்லியே ஆகணும். யூடியூப் இதே மாதிரிப்பட்ட ஆடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும்.
நாருதுப்பா.
இல்லைட்டா என்ன மாதிரிப்பட்ட ஏழைகள் பாதிக்கப்படுவார்கள்.